ஹலோ, வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே போயிட்டு கொண்டு இருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? எங்கள் அக்கா காலையிலேருந்து நான் வந்து செடி வைக்கணும் செடி வைக்கணும், அதாவது என்ன செடினா கத்திரி செடி வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நேற்று நைட்லேருந்து தண்ணி விட்றங்கிறா, களை வெட்டுறங்கிறா, பிடிக்கிறங்கிறா. சரி என்ன தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தால் களை வெட்டியிருக்கிறா. பரவாயில்ல, பிரச்சனை நோ நோ ப்ராப்ளம், நல்லா தான் வெட்டியிருக்கிறா. ஆனால் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லி நீங்களே பாருங்கள். உட்காந்து இப்போ தான் ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறா. களை வெட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறா. இந்த பிள்ளையெல்லாம் கொத்தி எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கத்திரி செடி வைக்கணும். கத்திரி நாற்று எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்க்கட்டுங்களா? இருங்க காட்டுறேன். இதோ எங்கே இருக்குது. என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்கள். ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கா. இருங்க, அவள் என்ன பண்ணுறான்ற கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்க செய்கிற வேலையாமா. நீங்களே பார்த்துக்குங்க அவள் செய்கிற வேலை என்ன வேலைன்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் பெற்றது அங்கே உட்காந்துட்டு திராட்சை சாப்பிட்டுட்டு இருக்குது.
நீங்க என்னம்மா பண்றீங்க?
நான் என்ன பண்ணுறேன்?
அத சொல்லுமா.
நான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ, நாங்க ரெஸ்ட் எடுக்கிறோமா, ஒரு வேலைன்னா ரெஸ்ட்.
நான் வந்து நான் ரெஸ்ட் எடுக்கிறாங்களாமா இவ்வளோ நேரம். எங்கே பாருங்க, எல்லாம் இந்த மண் த களை வெட்டினா அழகாக வருது. கொண்டாந்து கட்டை வெட்டி வச்சு வெட்டுறாங்க. இந்த தனியாக எங்கேயாவது நடக்குமா?
அது தரணி.
சரி,
அது குழி குழி வெட்டுறதுக்கு.
அது எதுக்கு எதுக்கு அது
அது கடைசியா அதுக்கு வேலை இருக்கு.
கடைசி என்ன வேலை?
அப்புறமா சொல்றேன் பாருங்க.
எப்பறம் அப் அது எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் ஃபுல்லாக அந்த புல்லெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே குழி வெட்டி அந்த கத்திரி நாற்று கொண்டாந்து ஊன்றாங்களாமா.
அப்ப அந்த வேலை செய்யல.
அதுக்காக வச்சுருக்காங்க. கத்திரி நாற்று நட்டை எவ்வளோ நாளில் வரும்?
அது ஒரு மாதம், ரெண்டு ஒன்றரை மாசத்துலயே காய் வந்துடும்.
ஒன்றரை மாதத்துலேங்களா? ஒன்றரை மாதத்துலேயே காய் வந்துருங்களா? எப்போ கத்திரி நாற்று நடுறாங்கன்னு பார்த்தீங்களா? அப்போல்லாம் கத்திரிக்காய் ஒரு கிலோ நூறு நூற்றம்பது போச்சு. அப்போல்லாம் அவங்க நெடலை. ஏன்னா இதுவுமே ஓசு. இது எங்கள் அண்ணங்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன்.
நான் நான் சொல்லி தானே வாங்கினேன்.
இதுவும் ஓசு தான். சரி ஓகே, பரவாயில்ல. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கத்திரி நாற்று நடுறதுக்கு இடம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்தீங்க. அடுத்த வீடியோவில் கத்திரி நாற்று நடுறதும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கத்திரிக்காய் தளைஞ்சது, கத்திரிக்காய் வச்சதும் அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். Tata, bye bye, see you.